அதில் சிஷ்யனும் குருவுக்கு சண்டை வந்துடும்.
ஆ.
ஏன்னா குரு எல்லாத்தையும் ஒரு சிஷ்யனுக்கு கற்றுக் கொடுத்துப்பாரு.
ஆமா.
குருவுக்கு வந்து ஆஹா குருவை நான் ஜெயிச்சாதான் எனக்கு பேர் அப்படின்ட்டு குரு கிட்ட சண்டைக்கு கூப்பிட்டுருவார் சிஷ்யன்.
ஆமா.
குரு போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவார், என்னம்மா இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கற்றுக் கொடுத்துட்டேன், எதுவுமே அவனுக்கு கற்றுக் கொடுக்காது இல்லை, எனக்கு வயசாகி போச்சு, அவன் சின்ன வயசு, என்னை வந்து மல்யுத்தத்தை கூப்பிட்றானே அப்படின்ட்டு.
ஆ.
நான் எப்படி அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கிறது? ஒன்றே இல்லை, பெரிய விஷயம் கிடையாது, ஒரு இட்லி கட்டுறா எடுத்துக்கோ, போய் நில்லு நீ அப்படின்னு.
ம். ஆ.
அதே மாதிரி இட்லி சட்டி எடுத்துன்னு போய் நின்னான்.
ஆ.
அவன் பார்த்தான், குருவே நீ இது மட்டும் கற்றுக் கொடுக்கலையேன்னு காலில் வந்துட்டான்
<laughs>
இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி எது செய்தாலும் குரு குருவாக தான் இருப்பார், எதனா ஒரு காரணத்தில்.
ஆமா, ஆமா.
அது மாதிரி கடவுள் கடவுளாக தான் இருப்பார். அவர் பச்சை நம்மளாக தான் இருப்பான். இருந்தாலும் அவரும் சுயநலவாதி. அவர் என்னை பச்சைதால் தான் நான் கத்திங்கிறேன், அவர் படைக்கலாம் நான் கத்த மாட்டேன், நான் கத்ததால் தான் இவ்வளோ பேர் சேர்ந்துக்கிறீங்க. இது எல்லாமே சுயநலம் தான்.
நெறைய பேர் ஆன்மீகத்துக்கு வந்துட்டு, எனக்கு இந்த மாரி பிரச்சனை இருக்கு.
ம்
அதனால நான் கடவுள அடைய முடியல. அதனால கோயிலுக்கு போக முடியல. இந்த பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டா நான் கடவுள பார்ப்பேன்.
ம்
கடவுள அடையணும்னு எனக்கு ஆசை. எங்க அப்பா, அம்மா அப்படிதான் சொல்லி வளர்த்தாங்கன்னு சொல்லி புலம்புறாங்க.
சரி.
வரணும்னு ஆசைப்படுறாங்க.
ம்
பிரச்சனைகளால அவங்களால வர முடியாம இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க ஐயா.
நீ கரு உருவான தெரியுமா?
ஆ.
அப்போவே கருவுலிய பிரச்சனை தான்.
ம்.
ஒரு தாயினுடைய ஒரு தந்தையும் தாயும் புணரல் பண்ணும்போது அதுக்குள்ளே போய் விந்து கருப்பையில் விழுந்து அந்த கரு உருவாகி முழுமை பெற்று வர வரைக்கும் பிரச்சனை தான்.
சரி. ம். ம். சரி, சரி.
தாயினுடைய கர்ப்பத்திலேயே பிரச்சனை தான்.
ஆமா.
சரி, தாயினுடைய கர்ப்பத்தில் முழுமை அடைஞ்சிட்ட, வெளியே வர பிரச்சனை தான்.
ஆ. ஆமா. பெரிய போராட்டம் தான்.
எப்படி வருவ?
ஆமா.
அப்போ முட்டி மோதி ஒச்சுக்கின்னு கிச்சுக்கின்னு வெளியே வந்து விழற.
ஆமா.
இந்த வெளியே வந்த அந்த தாய் அந்த கர்ப்பத்தில் உனக்கு அவ விழுந்த உடனே அதிலிருந்து அவள் 10 மாதம் அவள் படுற வேதனைக்குது, அது பெரும் வேதனை, வெளியே சொல்ல முடியாது.
ஆமா.
எனக்கு இப்படிக்குது அப்படிக்குது அப்படின்னு ஜுரமாக அது போய் சொல்லின்னு வரத்துக்க சொல்ல முடியாது.
ஆமா.
அவ படுற வேதனை எப்படி, அவ்வளோ வேதனையை அவள் எதுக்காக தாங்கினா அப்படின்னா இன்பத்துக்காக தாங்கினா.
ஆ.
எதுக்காக தாங்கினா?
ம்.
இன்பத்துக்காக தாங்கினா. என்ன இன்பம்? கணவனும் மனைவியும் புணரும் போது ஒரு இன்பம், அந்த குழந்தை பிறக்க உருவாகும் போது ஒரு இன்பம், அந்த குழந்தை பிறந்த உடனே இன்பம், அந்த குழந்தை படிக்க போகும்போது ஒரு இன்பம், அதுக்கு கல்யாணம் பண்ணும்போது ஒரு இன்பம்.
ம். ம். ஆமா.
இந்த இன்பத்துக்காக அந்த துன்பத்தை தாய் அடைஞ்சா
சரி, சரி.
இல்லையா?
ஆமா.
ஆனால் இவ்வளோ துன்பத்தை அடைஞ்ச தாய் அந்த இன்பத்துக்காக எந்த குழந்தைங்களாவது அந்த தாய்க்கு இன்பத்தை தராங்களா?
ம்.
வளர்ற வரைக்கும் சுயநலம்.
ஆ.
அம்மா நம்ம உன் அப்பா மாதிரி அம்மாவே இல்லை, நம்ம அம்மா மாதிரி அம்மாவே இல்லை. ஏன் கொடுத்துக்கினே இருப்ப, எதிர்த்தா போச்சு, கொடுத்துக்கினே இருப்ப.
ஆமாம் ஆமாம்.
சுயநலத்தில் வளருது அது.
சரி.
கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் பண்ணிட்ட, பொண்டாட்டி சுயநலம் ஆயிட்டா.
ம்
ஏய் அப்பாவா நீ போடா, போய் உட்கார், 10 ரூபாய் தர உட்கார் போ, போச்சு உன் உறவு அன்னைக்கு. அப்போது அது வளர்ந்தது சுயநலம்.
ம்.
நீ வளர்த்ததும் சுயநலம். அது வளர்ந்தது மட்டும் சுயநலம் இல்லை, நீ வளர்த்ததும் சுயநலம். ஏன் தெரியுமா?
ஆ. ஆ.
உனக்கு ஒரு குழந்தை இல்லைன்னா உலகத்தில் அசிங்கம். உன் மனைவி குழந்தை இல்லைன்னா ஒரு 4 ஃபங்க்ஷனில் முன்னாடி கலந்துக்க முடியாது.
ஆமாம்.
அப்போது இந்த பேருங்களை நீக்கிறதுக்கு பெத்த குழந்தைய, சரி பெத்துட்ட, அது எப்படின்னா போட்ட நான் விட்டேன், ஊட்டி ஊட்டி வளர்த்த.
சரி. ம்
ஏன் வளர்த்த? பாசத்தை கொட்டி வளர்க்குற. நான் தள்ளாடும் போது என் பிள்ளை என்னை காப்பாற்றும், எனக்கு வருமானம் இல்லைம் போது என் பிள்ளை என்னை தூக்கி விடுவான் அப்படின்ற சுயநலம்.
ம். சரி.
அப்போது தாய் தகப்பனும் சுயநலத்தில் தான் ஒரு குழந்தையை பெற்றுக்கிறான்.
ம்.
அந்த குழந்தைங்களும் சுயநலத்தில் தான் வளருது.
சரி.
ஒரு மனைவி கணவங்கிட்ட வந்தது சுயநலம். ஒரு அப்பா பொண்ணை பெற்றார், நல்லா படிக்க வச்சார், நிறைய நகை போட்டார்.
ம் ம்.
ஆனால் அவளுக்கு இன்பத்தை தர முடியாது. அப்போ அடுத்தவன் வேணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ இவ போனது அவங்கிட்ட சுயநலம்.
ஆ. இது சுயநலம்னு மட்டும் எப்படி அவன் சொல்ல முடியும்? இது வந்து கடமைன்னு கூட சொல்லலாமே.
எப்படி கடமை?
பெத்தது அவ புள்ளைய காப்பாற்ற வேண்டியது அப்பாவோட கடமை இல்லையா?
கடமை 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 தான், கடமை தான்.
கடமை செய்கிறாரு, கடமை செய்தார்.
செய்தார் செய்தார், நல்லா செய்வார், கடமை.
நீங்கள் எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம்.
இல்லை இல்லை, எதிர்பார்ப்பு இல்லை, எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு தான்.
எல்லாருக்கும் இல்லைங்களா?
எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தன் கூட கிடையாது. எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு.
ஆ.
அவ வந்து ஒரு மாப்பிள்ளை தேடி அப்பா கட்டி கொடுத்துட்டார்.
ஆமாம்.
இவனுக்கு அப்பா அம்மா நல்லா படிக்க வச்சாங்க, நல்லா நகை வச்சாங்க. பாரு, அந்த பையன் கூட டாக்டர் எல்லாம் படிக்க வைக்கிறாங்க.
ஆ. ஆமாம்
எவ்வளோ செலவு பண்ணணும் டாக்டர் படிக்கணும்னா?
ஆமாம்.
அதுவும் லஞ்சம் கொடுக்குற காலேஜில் இருக்கிறார் அவர்.
ரொம்ப செலவு பண்ணணும்.
ஆமாம். ஆனால் செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்ணோன்னு இவர் என்ன பண்ணி, எங்கள் அப்பா படிக்க வச்சார், எங்கள் அம்மா படிக்க வச்சார், எங்கள் அம்மா தான் முதல்லன்னு சொல்லுவாரா?
சொல்லணும், சொல்லுவார்.
சொல்லுவார், சொல்லுவார், வாயில் சொல்லுவார், செயலில் சொல்ல மாட்டார்.
ஆ. சொல்லுவார்.
ஏய் என் பொண்டாட்டி புடா அப்படின்னு போவார்.
அதெல்லாம் போக மாட்டேன், எல்லாரும் போக மாட்டாங்க.
எல்லாரும் உலகத்தில் எல்லாரும்,
நீங்கள் போனீங்களா?
நானும் கூட சுயநலவாதி.
நீங்கள் போகலையா?
என்னை விட சுயநலவாதி உலகத்தில் ஒருத்தன் கூட கிடையாது.
நீங்கள் அது மாதிரி போனது இல்லையே.
இல்லை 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 இல்லை, உலகத்தில் சுயநலவாதிகளை பற்றி நான் பேசிங்கிறேன்.
ஆ. ஆ.
ஆனால் உலகத்திலே முதல் சுயநலவாதி நான் தான்.
எப்படி சொல்கிறீங்க?
நான் இப்போ பேசுறது சுயநலம் தானே.
அது எப்படி சுயநலம்னா?
என்னது இது?
இது பொதுநலம்.
எது பொது நலம்?
நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் கத்தின்னு இருக்கீங்க.
ஏன் கத்தணும்? அப்போ என்ன தெரியணும் உலகத்துக்கு?
உங்களை தெரியணும்னு விட உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நீங்கள் சொல்லி, நீங்கள் இல்லை, நீங்கள் எடுத்துக்கிற விதம் வேற.
நான் பேசினா தான் இப்போ இந்த இவர் உலகத்துக்கு தெரிவாரா?
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரிஞ்சதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க, அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
அதுதான். அப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கும் போது எல்லாருக்கும் நான் தெரியணும்னு நினைக்கிறேன்.
ஆ,
அதனால தான் இன்னைக்கு உலகமே நான் தெரிஞ்சது.
அது உங்கள் விருப்பம். அதை விட நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, நீங்கள் நான் எனக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரியணும், யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு நீங்கள் கொடுத்துக்கிறீங்க.
ஐயா நீ எதை என்ன நினச்சின்னு போ, என்னத்துக்கு என்ன உனக்கேயா தெரிஞ்சுக்கணும் இல்லை, உன்னை வரைக்கும் பார்த்துன்னு போ.
ஆமாம். ஆ.
அப்போ சுயநலம் இல்லை உனக்கு.
ம்.
நீ வந்து வெளி உலகத்துக்கு தெரியணும்னு வரும்போது நான் தெரியணும்பா, என் பேர் ஓஹோன்னு இருக்கணும்பா அப்படின்ற சுயநலம்.
வெளி உலகத்துக்கு தெரியும்னா இது மட்டுமே இல்லைங்களா, நீங்கள் எவ்வளோ செய்து தெரிய வச்சிருக்கலாமே.
அதெல்லாம் தெரியாது.
ஆ
நீ எதில் போனீனாலும் வெளி உலகத்துக்கு தெரியாது.
ஆ,
உலகத்தில் தெரியணும்னா ரெண்டு ஓணும், பூனிதான் பினிதான், அது அப்புறம், அதெல்லாம் அப்புறம்.
இது புனிதமான இது. ஆ, சரி.
ஆனால் சுயநலம். எதுக்கு நான் ஆசிரமம் கட்டிட்டு உட்காந்துங்கண்ணா? எதுக்கு நான் மாதம் மாதம் கத்தினுக்கணும்?
எதுக்கு எங்கள் 500 பேர் வந்து உக்காரோம் சாப்பிட்றோம்?
எதுக்கு வர வைக்கணும்? சுயநலம். அந்த 500 பேர் என்னை பாட்டு போய் சொல்லணும் ஊரெல்லாம்.
அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டோம், நாங்கள் யாரும் சொல்கிறது இல்லை உங்களை பற்றி.
இதை நீங்கள் சொல்ல சொல்லு சொல்லனா போ. ஆகூடி என்னுடைய செயல் ஒவ்வொன்றும் சுயநலத்தில் தான் நான் செய்துங்கிறேன். பொது நலன்னு இங்கே சொல்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பே இல்லை. பொது நலத்தில் ஒரு செயலும் உலகத்தில் யாரும் செய்யறதில்லை.
ம்.
எப்படி செய்தினாலும் சுயநலம் தான் நிற்கோங்க. கடவுளே ஒரு சுயநலவாதி.
ஆன்மீகத்தில் அப்படி சொல்ல முடியாது.
ஆன்மீகம் என்ன எல்லாத்துலேயும் உண்டு. கடவுளே சுயநலவாதியா?
கடவுள் இருந்துட்டு போட்டோம்,
அப்ப கடவுளே சுயநலவாதி தான். கடவுள் படிச்ச நான் எப்படி இருப்பேன்? அப்ப பக்காவா இருக்க மாட்டேன் என்ன?
இருக்க மாட்டீங்க.
அப்படி தான் இருக்கிறேன்.
குருவை மிஞ்சின சிஷ்யன் எல்லாம் இருக்காங்களே, அது மாதிரி இருக்கலாம்ல.
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் யாரும் மிஞ்ச முடியாது. குருவெல்லாம் மிஞ்ச. சரஸ்வதி சபதம் பார்த்தியா?
ஆமாம்.
அதில் சிஷ்யனும் குருவுக்கு சண்டை வந்துடும்.
ஆ.
ஏன்னா குரு எல்லாத்தையும் ஒரு சிஷ்யனு கற்றுக் கொடுத்துப்பாரு.
ஆமாம்
குருவுக்கு வந்து ஆஹா குருவை நான் ஜெயிச்சாதான் எனக்கு பேர் அப்படின்ட்டு குரு கிட்ட சண்டைக்கு கூப்பிட்டுருவார் சிஷ்யன்.
ஆமாம்.
குரு போய் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவார், என்னம்மா இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் கற்றுக் கொடுத்துட்டேன், எதுவுமே அவனுக்கு கற்றுக் கொடுக்காது இல்லை, எனக்கு வயசாகி போச்சு, அவன் சின்ன வயசு, என்னை வந்து மல்யுத்தத்தை கூப்பிட்றானே அப்படின்ட்டு.
ஆ.
நான் எப்படி அவங்ககிட்ட இருந்து தப்பிது? ஒன்றே இல்லை, பெரிய விஷயம் கிடையாது. ஒரு இட்லி கட்டுறா எடுத்துக்கோ, போய் நில்லு நீ அப்படின்னு.
ம். ஆ.
அதே மாதிரி இட்லி சட்டி எடுத்துன்னு போய் நின்னான்.
ஆ.
அவன் பார்த்தான், குருவே நீ இது மட்டும் கற்றுக் கொடுக்கலையேன்னு காலில் வந்துட்டான் இல்லையா?
ஆமாம்
அந்த மாதிரி எது செய்தாலும் குரு குருவாக தான் இருப்பார், எதனா ஒரு காரணத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி கடவுள் கடவுளாக தான் இருப்பார். அவர் பச்சை நம்மளாக தான் இருப்பான். இருந்தாலும் அவரும் சுயநலவாதி. அவர் என்னை பச்சதால் தான் நான் கத்திங்கிறேன், அவர் படைக்கலாம் நான் கத்த மாட்டேன். நான் கத்ததால் தான் இவ்வளோ பேர் சேர்ந்துக்கிறீங்க. இது எல்லாமே சுயநலம் தான்.